மிகவும் சிக்கலான ஒரு மருத்துவத்துறை, very complicated, extraordinarily complex field. இப்ப இந்த மாதிரி ஒரு துறையில இப்போ ஒரு உதாரணத்துக்கு மருத்துவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு வந்து ரத்தத்துல உப்பு இருக்கு, அதனால உப்பு சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. எளிமைப்படுத்தி சொல்றேன்னு சொல்றாங்க. அதனால எளிமையா ஒரு சாதாரண மனிதனுக்கு புரியணும்னா ரத்தத்துல உப்பு நீர் இருக்கு, ஆனா உப்பு சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கேட்கறவங்களுடைய எண்ணப்போக்கு என்னவா இருக்கும்? சாப்பாட்டுல உப்பு குறைச்சிட்டா ரத்தத்துல இருக்கிற உப்பு குறைஞ்சு போயிடும் அர்த்தம் பண்ணிப்பாங்க. இது எவ்வளவு ஒரு தவறுதலான ஒரு வாக்கியம் அப்படின்னா, ரத்தத்துல நாம உப்புன்னு குறிப்பிடுறது கழிவு பொருட்களை. அது பல வகையான உப்பு, சால்ட்டுங்கிற ரசாயன பயன்படுத்துற நேர் எதிர் சொல், நேர் எதிர் பதம் வந்து உப்புன்னு தமிழ்ல சொல்றோம். அப்ப sodium chloride, potassium chloride, calcium, phosphorus, magnesium, நிறைய டாக்ஸின்ஸ், 1200க்கும் அதிகமான கழிவு பொருட்களை உப்புன்னு ஒத்த வார்த்தையில அடக்கி ஒரு சாதாரண மனிதனுக்கு ஒரு மருத்துவர் கடத்துறப்ப உனக்கு ரத்தத்துல உப்பு இருக்கு, உப்பு சாப்பிடாதான்னு சொன்னா வீட்டுக்கு போயிட்டு உப்பே சாப்பிடாம உடல் நலம் மோசம் அடைகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இப்ப இது ஒரு உதாரணம். இது எதுக்காக இந்த உதாரணம் சொல்றேன்னா, எளிய மக்களுக்கு சிக்கலான அறிவியலை கொண்டு போய் சேர்க்கிறது மிக மிக முக்கியமான ஒரு காரியம். அதுவும் சமூகத்துல ஒரு முக்கிய நிலைமையில இருக்கக்கூடிய மருத்துவர்கள், டெக்னோகிராட்ஸ் சொல்ற ஒவ்வொரு தொழிற்சார் பிரிவில் இருக்கிறவங்களுக்கும் இந்த அறிவியலை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான சொல்லாடல்களும் இப்ப இருக்கிறது இல்லை. இப்போ ஒரு பக்கம் என்ன பாக்குறோம், ஒரு பக்கம் அறிவியலை கிட்டாத ஒரு பொருளா ஆக்கிட்டாங்க, சாதாரண மக்களுக்கு கிட்டாத ஒரு பொருளா ஆக்கிட்டாங்க. அதோடைய பயன்பாடுகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாம அதை பண்ணிட்டாங்க, கமாடிஃபை பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணாங்க, அறிவியல் அறிவு ஒரு சாதாரண மனிதனுக்கு புரியக்கூடாத அளவுக்கு ஜார்கன்ஸ் மூலமா அதை நிரப்பிட்டாங்க. இப்ப அப்ப ரெண்டு வகையில ஒரு intellectual class is also complicit with the process of capitalist exploitation of the people. அப்ப அந்த இன்டெலெக்சுவல் கிளாஸுக்கு இருக்கக்கூடிய ரோலை நம்ம கொண்டு போய் சேர்க்கறது, இவங்களுடைய சிந்தனை போக்க மாற்றுறதுக்கு AIPF வந்து மிக மிக முக்கியமான ஒரு பணியாற்று. So AIPF is lot of All India Progressive ஃபோரம்ல இருக்கிறவங்க டெக்னோகிராட்ஸ் இருக்காங்க. இது not necessarily people who have a tendency towards a certain ideology. The idea is science must be promoted and constitutionally guaranteed. நம்மளுடைய அரசியல் சட்டமைப்புல சயின்டிபிக் டெம்பரமெண்டா வளர்க்கணும்னு இருக்கு. ஆனா இன்னும் நம்ம என்ன பண்றோம், 300-400 வருஷத்துக்கு பின்னாடி கொண்டு போற ஒரு பாதையெல்லாம் கொண்டு போறோம். அப்ப இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கு, பொருளாதார சூழ்ச்சிகள் இருக்கு, முதலாளித்துவத்தினுடைய வீரியமான ஒரு எதிர்த்தாக்குதல் இருக்கு. அப்ப என்னைக்கு சாதாரண மக்களுக்கும் அறிவியலை கொண்டு போய் சேர்க்கிற சொற்களை இன்டலெக்சுவல் கிளாஸ் பயன்படுத்த தொடங்குதோ அன்னைக்குதான் வந்து இதுக்கான எளிமையான சில விஷயங்களை நம்ம கொண்டு போய் முடியும். இப்ப இந்த சூழ்நிலை, இந்த போலி அறிவியல் எந்த அளவுல இருக்கு அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு தேசத்தினுடைய பிரதம மந்திரி அவர் வந்து பேசுறாரு, டிரான்ஸ்பிளான்ட் அப்படிங்கிற உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை நாங்க இப்படி எல்லாம் செஞ்சோம், அதை உதாரணமா சொல்றாரு. அது சாதாரண இன்டலெக்சுவலா இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கும் மத்தவங்க பாக்குறப்ப என்ன இப்படி பேசுறாரு இவரு, what kind of conversation is this? ஒரு நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர் இப்படி பேசலாமா? கிளவுட் மூலமா நான் ராடாரை தொலைச்சு குண்டு போட நான் உங்களுக்கு சொன்னேன், இந்த மாதிரிலாம் அவர் சொல்றாரு. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் நமக்கு பாக்குறப்ப ஒரு தேசத்துல அதுவும் ஒரு 140 கோடி மக்களுடைய பிரதிநிதியா இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இந்த மாதிரி சொல்லாடல்களை பயன்படுத்துறது அவருடைய அறியாமைய, அவர் ஒரு அறிவிலியா அப்படின்னு நம்ம ஒரு தோணுது. எளிமையா யாருக்கு தோணுது? ஓரளவுக்கு பகுத்தறிவு உள்ள நமக்கெல்லாம் தோணுது. ஆனா இதுல திட்டமிட்டு செய்யப்படுதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வராம இல்லை. இது ஆப்டிக்ஸ்க்காக செய்யற மட்டும் கிடையாது. இது மனித உளவியலை சாதாரண படிப்பறிவில்லாத ஒரு குக்கிராமத்துல எந்த விதமான வளர்ச்சி பாதையும் தெரியாத ஒரு மனுஷனுக்கு அங்க வந்து இப்படி பண்ணிட்டாரு நம்ம பிரைம் மினிஸ்டரு, நம்ம பாரு நம்மளுடைய முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை, அப்பயே வந்து ஆபரேஷன் எல்லாம் பண்ணி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டாங்க நம்புறாங்க. அதுக்கு காரணம் என்ன? The gap between the intellectual community and the common man. இந்த கேப் நிரவுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கேப் நிரவணும், இந்த சயின்டிபிக் டெம்பரமெண்ட்டை வளர்த்தெடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எப்ப சாத்தியப்படும்னா, ஐயா சொன்ன மாதிரி கல்லூரி மாணவர்கள், பள்ளி கல்வி, குறிப்பா மருத்துவர்களா நாங்க வந்து ஒவ்வொரு முறையும் எங்க பேஷண்ட்டுங்களை பாக்குறப்ப அவங்களுக்கு அரை மணி நேரத்துல இருந்து முக்கால் மணி நேரம் பாடம் எடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். அப்படி சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை நம்ம ஏற்படுத்தினா தான் சயின்டிபிக் டெம்பரமெண்ட்டை வளர்த்தெடுக்க முடியும். இப்ப ரெண்டாவது பார்ட் ஆஃப் the talk, ஒரு நான் இன்னும் ஒரு I take just 5 more minutes. Pseudo science அப்படின்னு சொன்னோம். சூடோ சயின்ஸ் எத்தகைய ஒரு கேடுகளை விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம் நான் சொல்றேன். 8 வருஷம் ஒரு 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 மனிதருடைய சிறுநீரக நோயை ஒரு நிலைக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தோம் பேஷண்ட்.